அஸ்வினி, உடலும் உள்ளமும் உற்சாகமாம் நாள். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். பரணி, உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் கூடும். கார்த்திகை 1ஆம் பாதம். பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். ரோகிணி, உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள். பழைய கடன்கள் வசூலாகும். புதிய பொருட்கள் சேரும். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். உழைப்பால் உயர்வு காணும் நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். திருவாதிரை, உங்கள் திறமை வெளிப்படும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். வேலை பளு அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம் அடையும். புனர்பூசம் 4ஆம் பாதம். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர்கள். நண்பர்களால் நன்மை ஏற்படும். பூசம், பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வழக்குகள் வெற்றியாகும். ஆயில்யம், சிலர் வியாபாரத்தை மாற்றம் செய்வது குறித்து யோசிப்பீர்கள். பொன் பொருள் சேரும். மகம், வரவால் வளம் காணும் நாள். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். பூரம், குழப்பத்திலிருந்து வெளியில் வருவீர்கள். வாக்குவாதங்களை தவிருங்கள். உத்தரம் 1ஆம் பாதம். பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இன்று இறங்க வேண்டாம். உத்தரம் 2, 3, 4 பாதங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவு ஏற்படும். அஸ்தம், பண விவகாரத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். சக பணியாளரை அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை 1, 2 பாதங்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். உடன் பணிபுரிபவர்களுடைய ஆதரவு முழுமையாக இன்று உங்களுக்கு கிடைக்கும்.